Hi everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to triple one tarot in Tamil. So இன்றைக்கி நாம் பார்க்க போகிற டாபிக், அனைத்து அன்பு உள்ளங்களையும் triple one tarot in Tamil சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து என்ன அப்படின்னு சொல்கிறேன். ஆக்சுவலாக சப்போஸ் நீங்கள் வந்து லெவன் லெவன் கண்டினியூஸாக பார்க்குறீங்களா, eleven or triple one, eleven triple one or eleven eleven கண்டினியூஸாக பார்க்குறீங்களா? அப்படி பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏஞ்சல்ஸ் என்ன சொல்ல வராங்க, சரியா? ஆக்சுவலாக லெவன் லெவனுக்கு இதான் மீனிங் அப்படின்னும் இருக்குது, புரியுதுங்களா? இருந்தாலும் கார்ட்ஸ் மூலமாக நீங்கள் பார்க்குறீங்க ரைட் நோ, அப்போ உங்களுக்கு ஏஞ்சல்ஸ் என்ன சொல்ல வராங்க அப்படின்னு ஒரு கன்ஃபியூஷன் உங்களுக்கு இருக்கும். அதை வந்து நம்ம ஏஞ்சல்ஸ்டே இன்னைக்கு கேட்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா தோணுச்சு. ஆக்சுவலி சரி பண்ணலாம் அப்படின்னு just I have set all these right on the table. ஒரு ரொம்ப அப்படியே ஹாப்பியாக ஃபீல் ஆகுது. I don't know why இந்த ரீடிங் வந்து பண்ணுறதுக்கு ஒரு ஹாப்பியாக ஃபீல் ஆகுது. சரி, எல்லாரும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க, ஓகேவா? உங்களுக்கான ஆன்சர்ஸ் கிடைக்கும். ஏஞ்சல்ஸ் வந்து உங்களுக்கான ஆன்சர்ஸ் வந்து கொடுக்க போகிறாங்க அப்படின்ற நம்பிக்கை ஓட நம்ம தொடர்ந்து வீடியோக்குள்ளே போகலாம், சரியா? ஸோ ரீடிங்குள்ளே போகலாம். Let us start. So angels உங்களுக்கு என்ன சொல்ல வராங்க, அதனால ஏஞ்சல்ஸ் ரிலேட்டடான கார்ட்ஸ் தான் இங்கே வச்சிருக்கிறேன் deck. This is angel wisdom tarot deck, angel answers, and this is fairy tarot cards tarot deck, okay? And this is oracle of the fairies. இந்த டெக்கு பேரு நல்ல பேரு, guidance from angels, I think so, guardian angels, right? இது வந்துட்டு romance angels, love related messages, ஓகேவா? ஸோ ஏஞ்சல்ஸ் வந்து லெவன் லெவன் நீங்கள் கண்டினியூஸாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கான என்ன மெசேஜ் வந்து கொடுக்குறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். So let us start. Okay okay hi, let us start. உங்களுக்கு ஏஞ்சல்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்றத பார்க்கலாம். ஏஞ்சல்ஸோட கனெக்ட் பண்ணிக்கோங்க, இந்த வீடியோவோட ஐ மீன் இந்த ரீடிங்கோட கனெக்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் thank you angels அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல ஏஞ்சலுக்கு thank பண்ணுங்க, சரிங்களா? Let see. So let me start with this.
So please spirit, please angels, என்ன மெசேஜ் கொடுக்க விரும்புறீங்க? ஸோ என்ன மெசேஜ் ஏஞ்சல்ஸ் கன்வே பண்ணுறாங்க ஃபார் the collective? என்ன மெசேஜ் கன்வே பண்ணுறாங்க? Okay, bottom of the deck, ten of pentacles, right? So உங்களுடைய ஃபினான்ஷியல் சுச்சுவேஷன் ஆ சரியாக போகுது. அதில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்தது அப்படின்னா, ஜாப் இல்லை அப்படின்னு நீங்கள் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி, ஜாப் கிடைக்க போகுது. ப்ரமோஷனுக்கு வெயிட் பண்ணுறீங்கன்னா ப்ரமோஷன், அண்ட் நியூ ப்ரப்போசல் உங்களுக்கு வரலாம். நீங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கலாம், ஏதாவது ஒரு நியூ ப்ராஜெக்டுக்காக நீங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கலாம். அது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஆக போகுது. நீங்கள் உங்களுடைய உழைப்பை, எஃபர்ட்டை கண்டினியூஸாக போட்டுகிட்டே இருங்க, ஓகேவா? அண்ட் ரொம்ப சப்போஸ் ஏஜ்டு பர்சனாக இருக்கலாம், உங்களுக்கான ஒரு ரிட்டையர்மெண்ட் வந்து ஒரு பீஸ்ஃபுல்லான ரிட்டையர்மெண்ட் அமையலாம். அது உங்களுக்கு ஒரு சந்தோஷம் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும் பட்சத்தில், ஓகேவா? அடுத்து வந்துட்டு ஒரு அமைதி, ஒரு திருப்தி உங்க வாழ்க்கையில வந்து ஏற்பட போகுது. Okay, so some traditional celebration இருக்க போகுது, ஃபேமிலி கெட் டுகெதர் இருக்கலாம், ஓகேவா? அண்ட் எஸ், மெயின் எனர்ஜி அந்த மாதிரி தெரியுது நமக்கு. Five of pentacles, seven of wands, queen of cups. So angels என்ன சொல்ல வராங்க, உங்களுக்கு என்ன மெசேஜ் கொடுக்குறாங்க அப்படின்னா, சில பேருக்கு வந்து சில லாஸ் ஏற்பட்டிருக்கலாம், ஜாப் லாஸ் ஏற்பட்டிருக்கலாம், இல்லை மணி லாஸ் ஏற்பட்டிருக்கலாம் பிஸ்னஸ்ல, இல்லை யாராவது ஏமாத்திருக்கலாம், ட்ராமா பண்ணியிருக்கலாம், ஓகேவா? நீங்கள் ரொம்ப கவலையில் இருக்கும்போது அவங்க உங்க முன்னால் லெவன் லெவன் அப்படின்ற ஒரு ஏஞ்சல் நம்பர் மூலமாக வராங்க. என்ன சொல்ல வராங்கன்னா, உனக்கு இவ்வளோ டிப்ரெஷன் தேவையில்ல, இந்த நெகட்டிவ் தாட்ஸ்ல இருந்து நீ வெளியில வா அப்படின்னு சொல்றாங்க. ஸோ எந்த ஒரு சேலஞ்ச் சுச்சுவேஷன்ஸ் லைஃபே வந்து சேலஞ்சபிளாக தான் இருக்குது, நீ அதை தாண்டி வரணும், ஓகேவா? ஸோ that இதை தாண்டி வரும்போது உன் கர்மால ஒரு ஒரு இது வந்து குறையுது, சரிங்களா? அந்த மாதிரி ஒரு மெசேஜ் கிடைக்குது. ஸோ உனக்கு வந்து செவன் ஆஃப் வான்ஸ் நம்ம பார்க்கும்போது எவ்வளோ போராட்டம் வந்தாலும் நீ நீயா இரு, ஓகேவா? உனக்கு நீ you are so powerful. Maybe சில பேருக்கு வந்து ஃபேமிலி மெம்பர்ஸோட ஒரு போராட்டம் போயிட்டு இருக்க வாய்ப்பு இருக்கு, சரிங்களா? அவங்க சொல்றத நீங்க அக்செப்ட் பண்ண முடியாம இருக்கலாம், ரைட்? நீங்க சொல்றத அங்க யாருமே அக்செப்ட் பண்ணிக்கல அப்படின்ற மாதிரி தெரியுது, ஓகேவா? So don't feel for that. Angels வந்து என்ன சொல்றாங்கன்னா, ரொம்ப வந்து உங்க மேல அன்பா இருக்கிறாங்க, ஒரு தாய்மை உணர்வோட இருக்கிறாங்க. ஓகே, ஸோ ஆல்வேஸ் வந்து உங்களை கேர் பண்ணிட்டு இருக்கேன், நீ எதுக்கும் ஒரி பண்ண தேவையில்ல, நீ வந்து தனியாளா எல்லாத்தையும் சமாளிச்சுட்டு இருக்க, போராடிட்டு இருக்க. ஈவன் உனக்கு வந்து பாருங்க, இதுக்கு பின்னால ஏஞ்சல் தான் நிக்கிறாங்க. சி, ரொம்ப கவலையா உட்காந்துட்டு இருக்கீங்க, பின்னால ஏஞ்சல் நிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் கார்டே அதுதான். உங்க டிப்ரெஷனுக்கு நான் உனக்கு துணையா தான் இருக்கிறேன், நீ ஏன் இவ்வளோ ஒரி பண்ற, மூவ் ஃபார்வர்ட், ஓகேவா? அடுத்து என்ன செய்யணும் அதை யோசி, அதை டிசைட் பண்ணு. You can decide yourself, ஓகேவா? கண்டிப்பா ஒரு டெசிஷன் எடுக்க முடியும், சரியா? வேணும் அப்படின்னா you can do manifestation, வேண்டாம் அப்படின்னா you can move, சரியா? But you have to decide. உன் ஆசை என்னவோ அதை வந்துட்டு ஸ்ட்ராங்கா வை, அதுபடி வந்து உன் வாழ்க்கை நகரும் அப்படின்ற ஒரு மெசேஜ் வந்து கொடுக்குறாங்க. அற்புதமான இந்த கார்டு ரொம்ப அற்புதமா இருக்கு, ஓகே. ஏன்னா நமக்கு ஃபர்ஸ்ட் கார்டே அதுதான் வந்திருக்கு. ஸோ ஏஞ்சல் எவ்வளோ சப்போர்ட் பண்றாங்க அப்படின்னு பாருங்க. இந்த ரீடிங்க்குள்ளேயே வந்துட்டாங்க, சரிங்களா? இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அன்பா ரொம்ப கனிவா உங்களை பாக்குறாங்க. நடுவுல நீங்க போராடிட்டு இருக்கீங்க. I feel ரெண்டு சைடும் உங்களுக்கு வந்துட்டு ஏஞ்சல்ஸ் வந்து தைரியம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நீங்க நீங்க பண்றது கரெக்டு அப்படின்னு தெரியும் பொழுது கண்டிப்பா வந்து நீங்க உங்களுடைய நியாயத்தை கடைசி வரை விட்டு கொடுக்க தேவையில்லை. நம்பிக்கையோட இருங்க, ஓகேவா? ஸோ ஸோ ஒரு ஒரு அறிவுபூர்வமா ஒரு விவேகமா வந்து உங்களுடைய இந்த போராட்டத்தை ஜெயிச்சு நீங்க வெளியில வரணும் அப்படின்றதுதான் அவங்களுடைய ஆசை, ஓகேவா? ஸோ ஒரு அந்த அன்பு அந்த அன்பு வந்துட்டு ஏஞ்சல்ஸ் வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க அற்புதமா, ஓகேவா? So next let see from this. இதுங்க டென் ஆஃப் கப்ஸ், ட்ரீமர். கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நியூ பிகினிங் இருக்கு. லெவன் லெவன் பாக்குறீங்க, பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா ஏஞ்சல்ஸ் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய மெசேஜ், உங்க லைஃப்ல வந்து நியூ பிகினிங் இருக்கு. இப்போதான் பிறந்த குழந்தை மாதிரி சுறுசுறுப்பா இருங்க. எதையும் போட்டு மனசுல பதிய வைக்க வேண்டாம். குழந்தைங்க வந்து மனசுல எதுவுமே பதியாது, ஓகேவா? ஒரு விஷயத்த பண்ணுவாங்க, அப்புறம் அடுத்த விஷயத்த பண்ணுவாங்க, அடுத்த விஷயத்த பண்ணுவாங்க, அப்படி பண்ணிட்டே இருப்பாங்க, ஓகேவா? எதை பத்தி ரிஸ்க்குன்னு யோசிக்க மாட்டாங்க. அது மாதிரி ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருக்க மாட்டாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரியான ஒரு ஒரு அழகான ஒரு மனநிலை வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. நியூ பிகினிங் வந்து கொடுக்குறாங்க. அண்ட் டென் ஆஃப் கப்ஸ் பார்க்கணும். Ten of pentacles, ten of cups. So money ரிலேட்டடாகவும் உங்களுடைய பொருளாதார நிலை குடும்பத்தில் உயரப்போகுது. At the same time marriage ஆகாதவங்களுக்கு suppose marriage ரிலேட்டடாக கூட சில பேருக்கு கவலைகள் இருக்கலாம். ம் சில பேருக்கு ஒரு பிரேக்கப் ஏற்பட்டிருக்கலாம், போராடிட்டு இருக்கீங்க அப்படின்னாலுமே அங்கே என்ன தெரியுதுன்னா டென் ஆஃப் கப்ஸ் பார்க்கும்பொழுது உங்களுக்கு ஒரு உங்க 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 லவ் ரிலேஷன்ஷிப்ல நம்ம அந்த இது வரும்போது பார்த்தோம்னா இந்த டெக்கு லவ் ரிலேஷன்ஷிப்ல ஒரு முன்னேற்றம் வந்து இருக்க போகுது, சரியா? அண்ட் மேரேஜ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு நியூ ப்ரப்போசல் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ வருது அப்படின்றத காட்டுறாங்க. உங்களை உங்க சாட்டிஸ்ஃபைடா திருப்தியா திருப்தியான ஒரு மனநிலையோட இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை, ஒரு குடும்பம் உனக்கு வந்து வரப்போகுது அப்படின்னு அவங்க சொல்றாங்க, ஓகேவா? ஸோ உங்க வீட்டில் இருக்கிற குழந்தைங்கள நீங்க நல்லபடியா கவனிச்சுக்கக்கூடிய ஒரு டைம் இது. அவங்களுக்கு நல்ல ஒரு லெசன்ஸ் எல்லாம் லேர்ன் பண்ணி கொடுங்க, வாழ்க்கை தத்துவத்தை சொல்லி கொடுங்க, அறிவுபூர்வமா அவங்கள வளர்த்து விடுங்க அப்படின்ற ஒரு நினைவூட்டலும் வந்து ஏஞ்சல்ஸ் கொடுக்குறாங்க. So please take care of your children. யாரெல்லாம் வந்துட்டு பேரண்ட்ஸோ இதை பார்த்துட்டு இருக்கவங்க குழந்தைங்களுக்கு நல்ல விஷயத்த சொல்லி கொடுத்து கொஞ்சம் கைட் பண்ணுங்க, ஓகேவா? ஸோ ஹனுமான் சீரியல் பாருங்க, அதில் வந்துட்டு நம்ம கைட் பண்ணுறது தான் இருந்தாலும் I I want to tell this, Anjanai அனுமானுக்கு எப்படியெல்லாம் அவங்க கைட் பண்ணுறாங்க அந்த சீன் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ அதெல்லாம் கூட பாருங்க. அப்போ நம்மளும் நம்ம குழந்தைக்கு அழகா நம்ம சொல்றது தான், அவங்க அந்த எக்ஸ்பெக்டேஷன்ல இருப்பாங்க. நாம தான் என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஒரு பிஸி வேர்ல்டுல வந்துட்டு போயிடுறோம். ஸோ டெய்லி ஒரு ஹாஃப் அன் ஹவரோ அட்லீஸ்ட் ஒரு பத்து நிமிஷமாவது கூட்டு வச்சு கைட் பண்ணுங்க. சொல்ற விஷயத்த கோவப்படாம நிதானமா அன்பா சொல்லும்போது அதை அவங்க ரொம்ப ஈஸியா அக்செப்ட் பண்ணிப்பாங்க, ஓகேவா? அடிக்கிறதோ குழந்தைங்களை அடிக்கிறதோ, அடிச்சாதான் அடங்குவாங்க அப்படின்லாம் கிடையாது. அடிக்கிறதோ கத்துறதோ இதெல்லாம் வந்து நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம், சரியா? அன்பா வந்து உட்கார வச்சு அவங்க முன்னால உட்காந்து அவங்க கண்ணை பார்த்து நாலு விஷயத்த டெய்லி சொல்லி கொடுங்க. நாலு விஷயம் நாலு நல்ல நல்ல விஷயத்த வந்து சொல்லி கொடுங்க, ஓகேவா? ஸோ ஃபேமிலியில குழந்தைங்களை வந்து ஒரு விவேகமான அறிவுபூர்வமான குழந்தைங்களாகவும் நல்ல ஒரு உணர்வுகள் நல்ல நல்ல மாதிரியான உணர்வுகள் நிறைந்த அன்பு குழந்தைங்களாகவும் நீங்க கொண்டு வர வேண்டியது பேரண்ட்ஸோடைய பொறுப்பு, ரைட்? அண்டு பார்த்தீங்கன்னா இங்க என்ன இருக்குதுன்னா princess of winter, page of swords. Okay, wow, super. நீங்க எதை எதிர்பார்த்து போராடிட்டு இருக்கீங்களோ, எதற்காக வந்து அதிகமா வந்து போராட்டத்தை, அதாவது தடைகளை வந்து நீங்க தாண்டி வந்துட்டு இருக்கீங்களோ அது வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ கண்டிப்பா அது ஒரு விஷயத்தை எடுத்துக்கிறீங்க, நான் இதை பண்ணியே ஆகணும், இதுக்கு வே இது எனக்கு வேணுமே வேணும் அப்படின்னு செகண்ட் தாட் இல்லாம நீங்க பண்றீங்க அப்படின்னா அதுல கண்டிப்பா ஜெயிக்கத்தான் வேணும், வேற வாய்ப்பே கிடையாது, வேற சான்ஸே கிடையாது. அதுல வெற்றி அடைஞ்சே தீருவோம், சரிங்களா? அது நிறைய பேர் ஃபீல் பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்கு.
உங்களுடைய தாட்டே போதுமானது, தொடர் முயற்சியே போன போதுமானது. உட்காந்து எதையாவது எழுதிட்டே இருக்கணும், மேனிஃபெஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கணும், அந்த அவசியம் கூட I don't know கிடையாது. ஸோ அந்த ஒரு நினைவு, பாசிட்டிவ் தாட்ஸே போதும் இது எனக்கு அப்படின்னு. அண்ட் நீங்கள் அந்த தாட்டு வந்து யூனிவர்ஸோட கனெக்ட் பண்ணிக்கோங்க, ஏஞ்சல்ஸோட கனெக்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் ஆல்சோ அதுதான் இங்கே எதை வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் நீங்கள் சப்போஸ் பேஜ் ஆஃப் ஸ்வாட்ஸ் வந்து through online or through friends வந்து நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்த வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சில பேர் வந்து போராடிட்டு இருக்கலாம். அது வந்து உங்களுக்கு தெரிய வரும், ரைட்டா? அது மாதிரி ஏதாவது சைன் பண்ணுறீங்க டாக்குமெண்ட்ஸ் அப்படின்னா ஏஞ்சல்ஸ் ஒரு உங்களுக்கு ஒரு வார்னிங் கொடுக்குறாங்க. ஃபுல்லாக படித்து பார்த்து அதை பற்றின இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சதுக்கப்புறம் டிசைட் பண்ணுங்க. எந்த ஒரு டெசிஷன் எடுக்கிறதுக்கு முன்னால் அதில் என்னென்ன சங்கடங்கள் இருக்குது, போராட்டம் இருக்குது, நம்மளால் அதில் வந்துட்டு ஜெயிக்க முடியுமா, போராட முடியுமா போராட முடியுமா அப்படின்றதெல்லாம் யோசிச்சுட்டு, ஓகேவா, அதுக்கப்புறம் நீங்கள் டெசிஷன் எடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து செவன் ஆஃப் ஸ்ப்ரிங், இதுவும் செவன் ஆஃப் வான்ஸ் தான், இதுவும் செவன் ஆஃப் வான்ஸ், இதுவும் செவன் ஆஃப் வான்ஸ். ஸோ இதை பார்த்துட்டு இருக்கவங்க ஏதோ ஒரு விஷயத்துல வந்து போராடிட்டு இருக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ அதில் என்ன சொல்லுவாங்கன்னா, நீ இந்த போராட்டம் வந்து பாசிட்டிவாகவே நீ எடுத்துக்கோ, இதுல நீ தான் வந்து ஜெயிக்க போற அப்படின்னு சொல்றாங்க. நீ எதை நம்புறியோ அது உன்னை வந்து சேரும் அப்படின்ற ஒரு விஷயத்த கொடுக்குறாங்க. அது மாதிரி உங்களோட இன்ட்யூஷனை யூஸ் பண்ண சொல்றாங்க. குழந்தைங்களை வந்து நல்லா பார்த்துக்கோன்னு சொன்னோம் இல்லையா, அது இங்கேயும் ஒரு ரெஃப்ளெக்ட் ஆகுது. குவீன் ஆஃப் கப்ஸ், அது ஒரு தாய்மை எனர்ஜி, ஃபுல் ஆஃப் லவ். அவங்க வந்து ஒரு லவ்வபிள் பர்சன், ரைட், எல்லாருக்கும் அன்பு கொடுக்கக்கூடியவங்க. இன்னொரு விஷயம் என்ன தெரியுதுன்னா, குழந்தை வேணும்னு போராடிட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த குழந்தை பாக்கியம் இருக்க போகுது, சரியா? So then so eleven eleven triple one eleven இது பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு ஏஞ்சல்ஸ் வந்து என்ன சொல்ல சொல்றாங்க, அது மூலமா உங்களுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். Healer of action, review and contemplation, helper of abundance, ten of emotion. இங்கே பார்த்த மாதிரி தான் ten of cups, ten ten டென்னு வந்திருக்கு. ஏஞ்சல் நம்பர்ஸே இங்கேயும் மறுபடியும் நமக்கு டென் டென்னு வந்திருக்கு. ஓகே, ஸோ ஒரு கம்ப்ளீஷன் உங்களுக்கு கொடுக்க போறாங்க லைஃப்ல. எதை நினைச்சு ஒரு மேரேஜ் லைஃப் அண்ட் ஆல்ரெடி மேரிடாகி குடும்பத்தில் இருந்தீங்கன்னா அதில் ஒரு மேரிடாக இருக்கிறீங்க அப்படின்னா குழந்தை கொடுக்குற குழந்தை வாய்ப்பு, ஒரு கம்ப்ளீஷன். நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிற லைஃப்ல ஒரு திருப்தியான ஒரு கம்ப்ளீஷன் வந்து கொடுக்க போறாங்க. ஸோ இங்கே பேஜ் ஆஃப் ஸ்வாட்ஸ் பார்த்தா இங்கே ரெவ்யூ அண்ட் கண்டம்ப்ளேஷன். ஸோ நீங்கள் வந்து செய்யக்கூடிய விஷயத்த நல்லா ஆராய்ச்சி பண்ணி நல்லா சிந்தனை பண்ணி அதை உட்காந்து அதில் செய்யுங்க. அது என்ன ஏதுன்னு யோசிச்சு ஆரம்பிங்க. ஆரம்பிச்சதுக்கப்புறம் உங்கள் உழைப்பை அதுலேயே கண்டினியூஸாக போடுங்க, கண்டிப்பாக வந்து ஜெயிப்பீங்க. அதுக்கான ஹெல்ப்பை வந்துட்டு ஏஞ்சல்ஸ் கொடுப்பாங்க. ஓகேவா? ஸோ ஃபைனலாக வந்து உங்களுடைய அபண்டன்ஸ் உங்களுக்கு கிடைக்க போகுது, ரைட்?
ஸோ நிறைய விஷயங்களை பண்ணிட்டு இருக்கீங்களா? ஆர்கனைஸ் பண்ணி பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் இதை பண்ணும், ரெண்டாவது இதை பண்ணும், அந்த மாதிரி ஒரு ஆர்கனைஸ் பண்ணி பண்ணீங்கன்னா எல்லாமே பர்ஃபெக்டாக முடியும். ஒரு மண்டை குடைச்சல் வந்து இருக்காது, சரியா? And healer of action. Hmm action எடுங்க. அண்ட் then அதை வந்து ஒரு ஆக்ஷன் எடுக்கிறீங்க, அதை அது கரெக்டாக இல்லையான்ற சிந்திச்சு செயல்படுங்க. உங்களுக்கான சக்சஸ் வந்து கண்டிப்பாக அதில் இருக்கு. ஓகேவா? ஸோ நீ உங்கள் செயல்கள் உங்களை வித்தியாசப்படுத்தி காட்டுது. அந்த அளவுக்கு நீங்கள் ஒரு கிரியேட்டிவ் பர்சனாக இருக்க வாய்ப்பு இருக்கு, சுறுசுறுப்பாக செய்யக்கூடியவங்களா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓகே, என்ன கஷ்டம் வந்தாலும் அதை மீறி நீங்கள் மற்றவங்கள்ட்ட வந்து உங்களுடைய ஃபேஸ் எப்படி இருக்குன்னா always smiling face, always helping mind. ஓகேவா? ஆல்வேஸ் மற்றவங்களை சந்தோஷப்படுத்தக்கூடிய ஒரு பர்சனாலிட்டி. ஸோ அந்த மாதிரி உங்களுடைய ஆக்ஷன்ஸ் வந்து நிறைய பேரை வந்து அட்ராக்ட் பண்ணுது. ஓகே, ஸோ அதுதான் அவங்க சொல்றாங்க. அதை வந்து நீ அப்படியே உன்னுடைய ஆக்ஷன் எடுத்துட்டு போ அப்படின்னு சொல்றாங்க. கூடிய சீக்கிரம் அதற்கான பலன் வந்து இருக்குது கண்டிப்பா. So next, so transformation, bottom of the deck, wait for winter one. So let's see, உங்களுக்கு கம்ப்ளீட் ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் உங்கள் லைஃப்பில் ஏற்பட போகுது. ஆல்ரெடி வந்து பல பிரச்சனைகள் போயிட்டுருக்கு, எல்லாம் முடிஞ்சு அழகாக ஸ்மைல் பண்ணக்கூடிய அளவுக்கு உங்களுடைய சுச்சுவேஷன் வந்து மாறப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அதனால நீங்கள் எல்லா பிரச்சனையும் ஏஞ்சல்ஸ்டாக சரண்டர் பண்ணிடுங்க. இதுவரை நடந்தது எல்லாமே உங்களுடைய நன்மைக்காக, ஹையஸ்ட் செல்ஃப், ஹையஸ்ட் குட், அதுக்காக தான் நடந்திருக்கு. ஓகேவா? அதனால வெயிட் பண்ணுங்க, உங்களுக்கு தேவையான அந்த பெஸ்ட் அது வந்து வரப்போகுது. ஓகே, அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்க போகுது உங்களுக்கு. ஐ மீன் ஒரு என்ன சொல்றது, ஒரு கம்ப்ளீட்டா ஒரு இருட்டுல இருந்து வெளிச்சத்துக்கு வந்து கொண்டு வர போறாங்க உங்களை, ரைட்? அந்த ஒரு மெசேஜ் வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. இனி லைஃப்ல நடக்க போறது எல்லாமே உங்களுக்கு ஒரு புதுமையான விஷயமா இருக்கும், திருப்தியான விஷயமா இருக்கும். ஓகேவா? சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கும் அப்படி சொல்றாங்க. அண்ட் உங்களுடைய மேனிஃபெஸ்டேஷன் கண்டிப்பா வந்துட்டு நடைபெறும், நடக்கும் அப்படின்ற ஒரு மெசேஜ் வந்து நமக்கு கிடைக்குது. ஓகே, ஸோ டைரி எழுதுறது நல்ல பழக்கம் தான். உங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து ஒரு டைரி போட்டு நீங்கள் வந்து டைரியில் எழுதலாம். உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தையோ இஷ்ட தெய்வத்தையோ குருவையோ வேண்டிட்டு, குல தெய்வமோ யாரையோ அவங்கள வேண்டிட்டு நீங்கள் உங்களுடைய ஆசையை வந்து அதில் எழுதலாம். எழுதுறது ரொம்ப வந்து நல்ல விஷயம். ஓகே, அது வந்து ஒன் செகண்ட். சரி, ஓகே, டைரியில வந்து எழுதுங்க. எழுதி சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா அது வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு அந்த தெய்வத்தின் மேல குரு மேல நம்பிக்கை இருக்கிறதோ அந்த அளவுக்கு அது வந்து கண்டிப்பா உங்களுக்கு நிறைவேற்றி தருவாங்க. ஓகேவா? ஸோ ஏஞ்சல்ஸ் நம்புறீங்களா? அவங்கள்ட்ட சப்மிட் பண்ணுங்க. ஆர்கேஞ்சல் மைக்கேல், எந்த ஏஞ்சல் தெரியுமோ அந்த angel. Magical blessings, wow. So நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கான ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் வந்து உங்களுக்கு வரப்போகுது. ஓகே, எங்கெல்லாம் போறீங்களோ, எதை நினைச்சு என்ன காரியம் ஆரம்பிக்கிறீங்களோ அதுல ஒரு சக்சஸ், உங்களுக்கான ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் வந்து இருக்க போகுது அப்படின்றத தெரியப்படுத்துறாங்க. சரியா? சில பேருக்கு இந்த இது பொருந்தலாம். Wait for winter, winter season வரப்போகுது இல்லையா, அதுல வந்து உங்களுக்கு சில முக்கியமான விஷயங்கள் நடக்க இருக்கு. ஓகே, அண்ட் ரொமான்ஸ் ஏஞ்சல்ஸ், இதுல இருந்து என்ன மெசேஜ் பார்க்கலாம். ஏற்பட்டது வருது, இதை எடுத்துடலாம். ம், அவங்க வரலான்ட்டாங்க. Okay, bottom of the deck attraction. என்ன மாதிரியான கவலையா இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க உங்களுடைய செயல்களை சுறுசுறுப்பா இங்க செய்வீங்கன்னு பார்த்தோம் இல்லையா, அதுதான் வந்து மற்றவங்களை உங்க பக்கம் அட்ராக்ட் பண்ணும், உங்க பர்சனையும் உங்க பக்கம் அட்ராக்ட் பண்ணும். உங்க வேலையை நீங்க பார்த்துட்டே இருங்க. Okay, so love yourself first. அதுதான் இங்கேயும் பார்க்குறோம் இங்கேயும் பார்க்குறோம். ஸோ உங்களை வந்து கேர் பண்ணுங்க அப்படின்ற ஒரு மெசேஜ் வந்து ஏஞ்சல்ஸ் கொடுக்குறாங்க. You you first love yourself. உங்களை வந்துட்டு உங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுங்க. சரியா? நீங்கள் எவ்வளோ அழகானவங்க, உங்கள் குணநலங்கள் எப்படி இருக்கு, எவ்வளோ அன்பாக இருக்கீங்க, உங்கள் வார்த்தைகள்னால எத்தனை பேர் வந்து சந்தோஷம் அடைகிறாங்க, அதை வந்து கவனிக்கவே மாட்டுறீங்க. ஓகேவா? கவனிங்க, நல்ல ஃபுட்டு சாப்பிடுங்க, ஹெல்த்தியான ஃபுட்டு செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு. அதுக்கப்புறம் ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணுங்க, யோகா பண்ணுங்க, மெடிடேஷன் பண்ணுங்க.
ஓ ஓகேவா? அந்த மாதிரி உங்களை வந்துட்டு full and full take care பண்ணுங்க. ஓகேவா? ஃபேஸ்க்கு வந்துட்டு நல்லா ஃபேஸ் மாஸ்க் போடுங்க. ஓகேவா? ஸ்கின்னை கவனிங்க. சரியா? வெயிலெல்லாம் போயிட்டு வரோம், ஸ்கின் கவனிங்க. நிறைய விஷயங்கள் இருக்கு. நம் டெய்லி ஒரு half an hour book read பண்ணுங்க, ஒரு ஹாஃப் அன் ஹவர் மியூசிக் கேளுங்க. நிறைய விஷயம் இருக்கு, நமக்கு பண்ண வேண்டிய விஷயமே நிறைய இருக்கு. ஸோ உங்களை ஹாப்பியாக வச்சுக்கிறதுக்கான ஒன்று ஒன்றையா பண்ணணும். சரியா? அதுவே ஒரு கடமை தான், ரைட்? உங்களுக்கு கொடுத்துருக்கிற திறமையெல்லாம் அதுக்கப்புறம் தான் வெளியில வரும். ஸோ கண்டிப்பாக வந்து ஏஞ்சல்ஸ் வந்து லவ் your self ஃபர்ஸ்ட்ன்றாங்க, அண்ட் ஆல்சோ நம்புங்கன்றாங்க, ரைட்? ஏஞ்சல்ஸை நம்புங்க, உங்களை நம்புங்க, என்ன நடக்கணுமோ அதை நம்புங்க. ஓகேவா? யாரை வேண்டுறீங்களோ அவங்கள நம்புங்க. ஹனிமூன் உங்களுக்கான செப்பரேஷன், வெரி சாரி செப்பரேஷன் முடிஞ்சு ஒரு நல்ல விஷயம் ஹனிமூன் வந்து இருக்குது. Let your friends help you. So உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு நீங்கள் மேபி நம்பாமல் அனுமதிக்காமல் இருக்கலாம். ஸோ அவங்க ஹெல்ப் பண்ணுறதுக்கு நீங்கள் அனுமதி கொடுங்க அப்படின்ற ஒரு மெசேஜ் வந்து கிடைக்குது. ஃபைன். இப்போ வந்து ஏஞ்சல் ஆன்சர்ஸ்லேருந்து பார்க்கலாம் உங்களுக்கு உங்கள் கேள்விகளுக்கான பதில். மேபி இந்த லெவன் லெவன் பார்க்கும்போது இது என்னவா இருக்கும் அப்படின்னு ஒரு செகண்ட் யோசிச்சிருப்பீங்க. அப்போ அதுக்கான பதில் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஓகேவா? என்னமோ எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு இந்த ரீடிங் பண்றதுக்கு. நீங்க எப்படி ஃபீல் பண்ணீங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. Let me see. One ஒரு three messages, two please angels, thank you angels, thank you so much. Mm-hmm. One more card please, please spirit. Mm-hmm. ரெண்டு தந்துட்டாங்க. Trust again. Wow, super. நம்பிக்கையோட இருங்க. Okay, success, excellent, very nice, very nice. ஹாப்பியா இருக்க போறீங்க. இந்த ரீடிங்கை பாக்குறீங்களா? பார்த்த மொமெண்ட்ல இருந்து நீங்க வந்துட்டு ஹாப்பியா இருக்க போறீங்க, சக்சஸ்ஃபுல் பர்சனா இருக்க போறீங்க. Look for a sign. உங்க கேள்விகளுக்கான பதில் வந்துட்டு அவங்க ஏஞ்சல்ஸ் எது மூலமா தராங்க? இந்த ரீடிங் மூலமா தராங்க, அண்ட் ஏஞ்சல் நம்பர்ஸ் மூலமா தராங்க. ஓகேவா? நிறைய கனவு மூலமா தரலாம், ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கான வாய்ப்புகள் வந்து தராங்க. நீங்க அந்த நேரத்துல உங்களுக்கு அவங்க நீங்க லெவன் லெவன் பார்க்கும்போது அவங்க வந்து உங்களுக்கு சொல்ல நினைச்ச விஷயங்கள் இதுதான். உங்களுக்கான சக்சஸ் கொடுக்க போறாங்க. இம்ப்ரூவிங் ஹெல்த், உங்க ஹெல்த்ல வந்து ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்க போகுது. ஓகேவா? ஸோ Bottom of the deckல trust இருக்கு. Yes, okay, finally yes. சில பேர் டைம் கேட்டிருந்தீங்கன்னா from now, right? So அருமையான ஒரு ஸ்ட்ராங் மெசேஜஸ் கிடச்சிருக்கும்னு நம்புகிறேன். So this may be helpful for you, I I hope. And uh, thank you for watching. I will meet you in my next video. Take care. Bye bye.